அன்பர்களே, கோவை குண்டுவெடிப்பு நடந்த சம்பவத்தின் நினைவு நாளாக கடந்த 14ஆம் தேதி கோவையில் புஷ்பாஞ்சலி நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் பேசியதற்காக இந்து முன்னணியின் மாநில தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியனை போலீசார் காவல் நிலையத்தில் அழைத்து விசாரணை நடத்தினார்கள். இதை அறிந்த பொதுமக்களும் இந்து முன்னணி தொண்டர்களும் ஹிந்து இயக்கத்தினரும் காவல் நிலையம் முன்னால் திரண்டு முருகனுக்கு அரோகரா சொல்லி பஜனை பாடல்களை பாடி அமர்ந்திருந்தார்கள். இந்த நிகழ்வை இந்த பதிவில் நாம் பார்க்கலாம்.
ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, உமையவள் மகனே ஓடிவா முருகா, கணபதி சோதரனே ஓடிவா முருகா, கண்கண்ட தெய்வமே நீ அடிவா முருகா, ஆறுமுக வேலவனே ஓடிவா முருகா, வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு. ஏலோ ஏலோ முருகையா, எங்க சாமி முருகையா, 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 ஏலோ முருகையா, எங்க சாமி முருகையா, ஏலோ முருகையா, எங்க சாமி முருகையா. பூஜையிலே வா முருகா வா. வேலும் மயிலும் வாங்கித் தர வா முருகா வா. வெள்ளிக்கிழமை பூஜையிலே வா முருகா வா.
माता की जय, भारत माता की जय।
ரத்தம் சிந்திய கோவையிலே தலைமையிலே வளர்ப்போம் இந்து எழுச்சியை. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். குருட்சேத்திர போரினிலே தேரை ஓட்டிய கண்ணனை போல இந்துக்களின் தேரை ஓட்ட இந்து முன்னணி, இந்து முன்னணி.
14ஆம் தேதி 27வது ஆண்டினுடைய புஷ்பாஞ்சலி நடந்தது. இந்த துடியூர் பக்கத்தில் ஒரு மசூதியில் ரோட்டை குறுக்காட்டி இந்துக்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதியில் தொழுகை நடத்திட்டு இருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியில் வந்து இதை தடை செய்ய வேண்டும் என்று பல தடவை கோரிக்கை மனு கொடுத்துருக்காங்க. அதனால் காவல்துறை இதை நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்னு அந்த மீட்டிங்கில் பேசியிருந்தேன். இந்துக்களும் பல்வேறு பண்டிகை கொண்டாடுறாங்க, அந்த பண்டிகைகளுக்கெல்லாம் இடைஞ்சல் பண்ணக்கூடாது அப்படின்னு பேசியிருந்ததை சட்ட ஒழுங்கு கட்டுற மாதிரி நீங்கள் ஏதாவது அப்படி மனதில் வச்சு பேசுனீங்களான்னு கேட்டாங்க. அப்படி இல்லை, உங்களுக்கு காவல்துறைக்கு கோரிக்கை வச்சு பேசுனதாக தான் இங்கே சொல்லியிருக்கிறோம். இங்கே பல்வேறு காவல்துறை இந்த நேரத்தில் சொல்லியிருக்கோம். போதைப் பொருள் நிறையா எல்லா கல்லூரியிலும் இருக்குது, 3ஆம் நம்பர் லாட்ரி வியாபாரம் நடக்குது. அதனால் இந்த காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கணும். நக்சலைட்டினுடைய நடமாட்டம் இருக்குது, பங்களாதேஷ முஸ்லீம்கள் சட்டவிரோதமாக தங்கியிருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் கண்காணிக்கணும் அப்படி சொல்லியிருக்கோம். ஏன்னா இந்த கமிஷனர் ஏற்கனவே விநாயகர் சதுர்த்தியில் ஒரு 500 பேருக்கு மேலே வழக்கு தொடுத்திருக்காரு. அதனால் இங்கேயும் கூட இந்து முன்னணி மேலே வழக்கு தொடுக்கணும் அப்படி தான் நினைக்கிறாருன்னா இந்து முன்னணிக்கு ஒரு சந்தேகம்.
கேள்வி எந்த மாதிரி கேட்டாங்க?
சட்ட ஒழுங்கு கேட்ட மாதிரி பேசுனீங்கன்னாக்க நம்ம இல்லைன்னு சொல்லிட்டோம்.
சரி.
ஜெய் ஜெய் காளி, ஓம் ஓம் காளி, ஜெய் ஜெய் காளி.
பிப்ரவரி 14 அன்னைக்கு நம்முடைய மாநில தலைவர் மேல ஒரு வழக்கு பதிவு செஞ்சுக்கிறாங்க. சட்டப்பூர்வமா அந்த வழக்குல சொல்லிக்கிறாங்க, இந்த பிரச்சனை வரும், தடுக்க வேண்டியது காவல்துறையோட பொறுப்பு, அரசாங்கத்தோட பொறுப்பு. அந்த வழக்குக்காக நேற்று முன்தினம் நடுராத்திரில கொண்டு போய் வீட்டுல கொண்டு போய் நோட்டீஸ் ஒட்டி இருக்கிறாங்க. நேரில் கொடுக்க தைரியம் இல்லாம. அதுக்காக நேற்று நம்முடைய மாநிலத்தில் வந்து ஆஜரானாங்க, இன்னைக்கு வர சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னைக்கு ஆஜராக இருக்கிறாங்க. காவல்துறை கேட்ட கேள்விக்கு தைரியமா வந்து எல்லா தரப்புலையும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த அரசாங்கத்துக்கு நாம் எச்சரிக்கை விடுக்கிறோம். இனிமேல் இப்படி ஏதாவது நடந்தது என்று சொன்னால் தமிழகத்துல எல்லா இந்துக்களும் சென்னிமலை போல, திருப்பரங்குன்றம் போல எல்லா ஊர்லயும் இந்துக்கள் நம்முடைய மாநில தலைவருக்காக வருவார்கள். அதுக்காக நாம வந்திருக்கோம். எல்லாரும் சந்தோஷம். நாம போராட்டத்துக்கு தயாராகும்.